நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் தமிழக அரசு ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை அறிவிப்பு என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வடகிழக்கு பருவமழை சில நாட்களுக்கு முன்னர் தொடங்கியது. மழை காலங்களில் உப்பு உற்பத்தி பணிகள் பாதிக்கப்படும் நேரத்தில் உப்பள தொழிலாளர்கள் மாற்று பணி ஏதுமில்லாமல் வருவாய் இல்லாமல் கடும் சிரமத்தை சந்திக்கிறார்கள். இதனால் அவர்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இந்நிலையில் உப்பள தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உப்பள பணியாளர்கள் இருப்பாங்களே, அதாவது உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மழை காலத்துல பெரிதா வந்து அவங்க தொழில் பாதிப்படைகிற காரணத்தினால மழை காலத்தை முன்னிட்டு அவங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள் thank you for வாட்சிங்.